கணவனும் மனைவியோ ஐயா கனிந்து வெல்லாண்டுவாரா. அவர் கீதேரும் போலே சிறப்புடனே ஆண்டுவார். அழகு நாகராஜ மன்னனோடு அந்த நாக கண்ணி பெண்கோடியா அவாரில் ஒரு கடமை வாய் அந்த நாகலோக பட்டணத்தை எம்ம நாகலோக பட்டணத்தை அந்த நாகக்கண்ணி ஆண்டுவாரா.
நாகலோகப்பட்டணத்தையே நாகலோகப்பட்டணத்தை நாகக்கண்ணே ஆண்டோர். யாரை ஆண்டு வருகின்றார்?
அந்த நாகலோக பட்டணத்தை நாகராஜ மன்னரும்
அந்த நாகலோக பட்டணத்தை அந்த நாகக்கண்ணி பெண்கொடியாலும் பெண்கொடியாலும்
நாகக்கண்ணி பெண்கொடியாலும் மன்னவரும் தேவியுமாக மகிழ்ந்தரசு புரிந்துவார்.
மகிழ்ந்தரசு புரிந்து வருகின்றார்.
எள்ளு நல்ல எண்ணெய் போலே இணைபிரியா தோழர் போலே
இணை பிரியா தோழர் போலே சதையும் போலே
நகமும் நல்ல சதையும் போலே நலமுடனே ஆண்டு வருகிறார்.
ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது அங்க என்ன இருக்கு?
ஆமா, அங்க என்னையா இருக்கு?
நாகராஜ மன்னருக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் அங்க என்ன இருக்கு?
ஆ, அங்க என்ன இருக்கு?
நாடு இருக்கு, நகரோருக்கு நகரோரு அப்படி நாடாக செல்வோருக்கு
இருக்கு இருக்கு.
அந்த சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சுகம் சொத்தாங்களே காலும் இல்லை.
இருக்கு. கால்வோம் இல்லையே.
அந்த பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, அந்த பொண்ணாங்களே காலும் இல்லை.
பொருள் இருக்கு.
இம்ம நாடு இருந்து என்ன செய்ய என்ன, நாடு இருந்து என்ன, அந்த நகரம் இருந்து என்ன செய்ய என்ன, ஐயா நகரம் இருந்து என்ன செய்ய என்ன செய்ய ஐயா என்ன செய்ய, அந்த சொத்து இருந்து என்ன செய்ய என்ன, ஐயா சுகம் இருந்து என்ன செய்ய, அங்க நாடு இருந்தோம் நகரம் இருந்தோம் அவருக்கு நாட்டை ஆள பிள்ளை இல்லை பிள்ளை. அங்க சொத்து இருந்து சுகம் இருந்தோம் அங்க சொத்தை ஆள குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லாதவளையாது ஐயா கவலை அவருக்கு போல ஆஜுரையா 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 ஐயா கவலையாது.
யாருக்கு?
யாருக்கையா?
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் நாடு இருக்கு, நகரம் இருக்கு, நாடா வகை செல்வம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால ஒரு தாழ்வும் கிடையாது.
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கும் நாலா வகை செல்வம் இருக்கு, தாழ்வும் கிடையாது,
பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொன்னால ஒரு குறைகள் இல்லை.
ஒரு குறைகள் இல்லை.
நாடு இருந்து என்ன செய்ய, நகரம் இருந்து என்ன செய்ய, சொத்து இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய?
நகரம் இருந்து என்ன செய்ய? ஆமா என்னய்யா,
அதாவது செல்வத்திலேயே கூடுன செல்வம் தான் என்ன செல்வம்மா?
செல்வத்திலேயே கூடுன செல்வம் எதுன்னு என்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு ஐம்பது பவுன் நகை, ஒரு ஐம்பது ஏக்கர் இடம்,
என்னம்மா? ஐம்பது பவுன் நகை. ஏ அப்பா, இப்ப இருக்கிற ரேட்டுக்கு, தங்கம் இருக்கிற ரேட்டுக்கு ஐம்பது பவுன் நகை போதுமாம்மா?
ஒரு அஞ்சு வீடு.
அஞ்சு வீடு
அஞ்சு வீடுல ஒரு பத்து இருபது வீடு உட்கார்றதுக்கு தான்.
எதுக்குமா? பத்து இருபது வீட்டுல உட்கார்ந்து என்ன பண்ண போற?
பத்து இருபது வீட்டுல மொத்தமா உட்காரலையா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடு போதும் போதும்.
ஆ சரி, பத்து இருபது வீடு இருந்தா இப்படி ஏன் வீடு விடாம ஊர் ஊரா வந்து கணக்க போறோம்?
அப்படிலாம் இல்லையே,
மாசம் ரெண்டாயிரம் வாடகைக்கு விட்டாலும் இருபதாயிரம் வீட்டுல இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காரலாமே.
சாப்பிடலாமா? அப்படி உட்கார்ந்தா கூட கொஞ்சம் வெயிட் போட்டுருவேன்.
எதுக்குமா?
அதுக்கு தான் இப்போ உழைக்க வந்திருக்கேன்.
அதே அப்பா, இன்னும் கொடை அடிச்சாக்குள்ள வெயிட் குறைஞ்சிருமா?
ஆமா ஆமா.
வந்த உடனே ஹோட்டல்ல சொன்னாரு, எல்லாரும் கம்மியா சாப்பிடுறாங்க, குடத்துக்காரி மட்டும் மூணு ரவுண்டு வாங்கி தின்னுட்டாள அப்படின்னு.
என்னய்யா சண்டாள பாவி, உங்களை விட நான் தாயா கொஞ்சமா சாப்பிட்டேன்.
சாம்பாருக்கு ஒரு தடவை, ரசத்துக்கு ஒரு தடவை, மோருக்கு ஒரு தடவை, கடைசியில ஊறுகாய்க்கும் வைங்கன்னு சொல்லி ஊறுகாய்க்கு தனி சோறு வாங்கி சாப்பிட்டேம்மா.
எல்லாம் சூப்பரா வச்சிருந்தாங்கல்ல. ஆமா, ரசம் ரசம், சோறு சோறு, மோர் மோர்னு சாப்பிடணும்ல.
ஆமா,
உங்களுக்கு அப்படி சாப்பிட தெரியல.
அது எங்களுக்கு வயிறு இல்லல்ல,
ஊரு சமுதாயம் சோறு கொடுக்காங்க, என் பாட்டுக்கு வயிற்றுக்கு வாங்கி சாப்பிடுதேன்.
அதான் நான் பார்த்தேன்.
ஆமா, ஆனால்
ஆனால் செல்வத்திலேயே கூடுதல் செல்வம், கனியிலேயே தவிட்டாத கனி.
கூடுன செல்வம் தெவிட்டாத கனி, அதுதான் சின்னார் வளர்த்த ஆறுமுக கனி.
அது எந்த கனிமா? அடே அப்பா, அது என்னம்மா ஆறுமுக கனி?
ஐயா, எங்க அக்கா, என் கூட பிறந்தவா.
அதானே தாளக்காரருக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, ஆனால் கனியிலேயே தெவிட்டாத கனி அதுதான் பிள்ளை கனி, மதலை கனி.
அது சரிதான். ஆமா, பிள்ளை கனி, மதலை கனி,
அந்த நாகராஜனோட ஆக கனி பெண்கொடியாளுக்கும்
நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் என்னமோ சொல்ல வராங்க, என்னன்னு கேளையா.
அங்க என்ன இருக்கு? சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால குறைகள் இல்லை.
சொத்தால குறைகள் இல்லையே,
மண் இருக்கு, மனை இருக்கு, மனையால ஒரு தாழ்வும் கிடையாது.
தாழ்வும் கிடையாது.
நாடு இருந்து என்ன செய்ய, நகரம் இருந்து என்ன செய்ய?
என்ன செய்ய என்ன செய்ய
சொத்தை அழிக்கிறதுக்காக ஒரு பிள்ளை வேணும்ல.
வேணுமல்லவா?
சொல்லுவாங்கல்ல,
நம்ம ஓடி ஓடி உண்டு பண்ணுனாலும்
அவனுக்கு பங்களா மேல பங்களா கட்டி அடுக்குமாடி வீடு வச்சிருக்கான்.
என்னையா டவுசர் போட்ட பூசாரி
அவரை டவுசர் போட்டா பூசாரி ஆகக்கூடாதோ?
இல்லையா?
ஏமா பூசாரி டவுசர் போடக்கூடாதுன்னு எது இருக்காமா?
அப்படி சொல்லல நானு.
ஆ,
இந்த மாதிரி மஞ்ச வேட்டி காவி வேட்டி கட்டி தானே பாத்திருக்கேன்.
அது கல்யாணம் முடிஞ்சிட்டு அதனால அவங்க கட்டிட்டாங்க.
ஆமா,
அதான் அவர் கல்யாணம் முடிஞ்சிருக்க முடியல, காவி கட்டி கட்டுறதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
அப்படியா ஐயா?
ஆனால்
அது சரிதான்.
அப்படியே சொல்ல நினைச்சேன், கொண்டாடி சண்டை சண்டை.
அந்த நாகலோக பட்டணத்திலே அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கண்ணி வெண்கொடியால்
ஆமா, அந்த நாகக்கண்ணி பெண் கொடியாள்.
கோடி கோடியா சொத்து சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் இவன் இவ்வளவு சம்பாதிச்சு என்ன பண்ண, அதை அழிக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுவாங்கல்லாமா?
ஆமா, என்ன செய்ய என்ன செய்ய பிள்ளை இல்லையே, கட்டாயம் பேசுவாங்க ஐயா.
ஆகையினால் அந்த நாகலோக பட்டணத்திலே
ஆமா, நாகலோக பட்டணத்திலே
அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கன்னி பெண்கொடியார்
அந்த நாகக்கண்ணி பெண் கொடியார் அவ என்னையா சொல்லுகின்றார்?
அவ என்ன சொல்லுகின்றார்? அருளாம கூட்டிட்டு வந்து பானிபூரியை வாங்கி கையில கொடுத்து, ஓடு ஓடு உங்க அம்மா கிட்ட ஓடு.
ஆமா, இது யாருயா?
ஆனா விட்டுட்டு போறாருலாமா படுத்த கடவுள்.
சும்மா சமாளிக்க முடியாதல்ல, கொஞ்ச நேரம் சமாளிக்க மாட்டாங்கல்ல.
ஆனால் இந்த நாகலோக பட்டணத்திலே
ஆஹ் நாங்க தானே சமாளிக்கணும், என்ன செய்ய?
அந்த நாகக்கன்னி பெண்கொடியால் நாகராஜ மன்னனிடத்திலே ஓடி வந்து சொல்லுகின்றார், என் கணவா ராஜமன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே என்ன பேசுறவாள் என்ன சொல்லி பேசுறா தெரியுமா?
ஓடி வந்து சொல்லுகின்றார், என் கணவாராசமன்னா பட்டணத்திலே என்ன என்னையா சொல்லுகின்றார்?
என்ன இறுதி நல்ல மலடி என்று மலடி என்ன இருந்தோரல்ல குணம் பார்த்தார்.
என்று
என்ன மலடி நல்ல மலடி என்று என்ன மறைந்திருந்தோர் குணம் பார்த்தார். நம் பிள்ளை இல்ல என்றாலே இந்த பேருடைய வாழலாமா?
சண்டாளியே வாழே ஆளாமா
நம் மதலை இல்லாம வாரி நம் மாநிலத்தை வாழலாமா?
மாவாவியே வாழே ஆளாமா
மன்னா குழந்தை இல்லா குடும்பாவி
நான் கொடும்பாவியே மன்னா கொடும்பாவியே
மன்ன குடும்பாவி இந்த புகழையத்தில்
பாவியே
இந்த எல்லையில ஒரு வாரமா அது ஏழங்காயும் காய்க்கும்
ஒரு மாரமா மாரோ காய்க்கும் மாரோ
அது ஏழங்காயும் காயாமல் நான் இடத்திலையும் தாழ்வாரே.
காயாமல் தாழ்வாரே.
எனக்கு வாசலிலே ஒரு மரமா பலவகையா காய்க்குமாரோ.
தத்தியும் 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 திம் தத்தியும் தத்தியும்
எனக்கு கொல்லையிலே ஒரு மரமா கொலை கொலையா காய்க்குமாரோ.
தத்தியும் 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 திம் தத்தியும் தத்தியும்
அது கொல கொலையா காயாமலே காயாமலே.
காயாமலே.
நீ என் குளத்திலே ஐயோ தாழ்வாய் தாழ்வாரே. அண்ணா கொல கொலையா காயாமலே.
ஆனால் அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் தேவி இந்த நாகக்கன்னி வெண்கொடியால் அவ என்ன சொல்லுகின்றான்?
ஆமா, பெண்கொடியாள் என்ன சொல்லுகின்றாள்?
மன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே என்ன பார்க்கிறவாள்லாம் என்ன சொல்லி பேசுறா தெரியுமா?
மன்னா, நாகலோக பட்டணத்தில் என்ன சொல்லி பேசுவாள்?
என்ன மலடி அல்ல மலடி என்று மறைந்திருந்தோர் சோரம் பார்க்கார்,
மறைந்திருந்தோ சவணம் பாப்பா,
இருகிறல்ல மலடி என்று இருந்தோ சோரம் பார்க்காரே மன்னா.
ஆமா, நான் நான் என்ன செய்யட்டும்?
மன்னா,
ஒரு நல்ல கூட்டத்துல போய் நிக்க முடியல, ஒரு சந்தோஷமான கூட்டத்துல போய் நிக்க முடியல,
ஆமா,
நிக்க முடியல
அல்லது ஒரு சங்கடமான கூட்டத்துல போய் நிக்க முடியல.
நிக்க முடியல,
ஏடி ஏடி இவளுக்கு இங்க என்ன வேலை?
என்ன வேற எங்க இருக்கு? இவ வாரா கூப்பிட்டா
இவளை இவளை யாரு கூப்பிட்டா? நட நடேன்னு நல்ல காரியம் நடக்கையில முன்னாடி வந்து நிக்காள அப்படின்னு பேசுதால.
நிக்காள நிக்காள. ஆமா, என்ன செய்ய மன்னா?
நான் என்ன செய்யட்டும்? என் மன்னா, மன்னா என்ன செய்கிறீர்கள்?
ஆனால் இந்த நாகலோக பட்டணத்திலே என்னை இருசி மலடி என்று இருந்தோ சோரம் பார்க்காரே.
ஆமா, நாகலோக பட்டணத்திலே என்னை இருந்தோர் சகுனம் பார்க்காரே.
நம் பிள்ளை இல்லாத மாதவத்தி பேருலகத்திலே வாழலாமா?
ஆமா, நான் வாழலாமா?
நம் மகளை இல்லா சண்டாளி
நான் மதலை இல்லா சண்டாளியே, நான் வாழலாமா?
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
மன்னா மன்னா,
மன்னா, எனக்கு எல்லையில ஒரு மரமா ஏலக்காய் காய்க்கும் மரம்,
அது ஏலக்கா காய்க்கும் மரம்,
ஏலக்காயும் காயாமல் ஆயிரத்திலேயும் தாழ்வானே.
நான் எனத்திலேயும் தாழ்வானே.
எனக்கு வாசலில ஒரு மரமா
ஆமா,
அது வகை வகையா காய்க்கும் மரம்,
வகையா காய்க்கும் மரம்.
வகை வகையா காயாமல் என் வகையாரிலும் தாழ்வானேனே.
ஆமா, நான் தாழ்வானேனே.
முத்தத்துல ஒரு மரமா முருங்கைக்காய் காய்க்கும் மரம்,
அது முருங்கக்கா காய்க்கும் மரம்.
முருங்கைக்காயும் காயாமல் என் கணவா ராஜமன்னா நம் மூத்தாரிலும் தாழ்வானே.
ஆமா, என் கணவாராச மன்னா, நான் மூத்தாரிலும் தாழ்வானேன்.
மன்னா, இல்லையே, நான் பத்து பிள்ளை கேட்கிறேன், பதினஞ்சு பிள்ளை கேட்கிறேன்.
அண்ணா இல்லையே, ஒண்ணுக்கே வழி இல்ல, பத்து பதினஞ்சுக்கு எங்க போக?
அந்த காலத்துல பெற்றிருக்காங்கல்லாமா?
அந்த காலத்துல வேற வழி இல்லாம வேற வேலை இல்லாம பெற்றிருக்காங்க.
குழந்தை உனக்கு எத்தனை, ஒரு டஜனா ரெண்டு டஜனான்னு தானே கேட்பாங்க, அப்படிதானம்மா?
ஆமா, இப்போ அப்படி
அது வழி இல்லாம வேலை இல்லாம பெற்றிருக்காங்க.
அப்படி இல்லம்மா.
நீங்க தானே சொல்லுதீங்க.
அதாவது அது அதுக்குண்டான வேலை இப்போ வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுதாங்கல்ல,
பெண்கள்.
ஆமா, அப்படியா?
அப்ப அது கிடையாதுல்ல, அதை சொல்ல வந்தேன் நானு.
அதுதானே.
ஆமா ஆமா
ஆனால் அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கனி வெண்கொடியால் அவ எப்படி சொல்லுகின்றாள்?
ஆமா, எப்படி சொல்லுகின்றாள்?
என் கணவா ராஜமன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே நான் என்ன பாவம் செய்கிறேன்?
என் கணவாராச மன்னா, நாகலோக பட்டணத்திலே
ஒரு பாவமும் செய்யலையே மன்னா,
நான் ஒரு பாவமும் மனசார
நான் ஒரு பாவமும் செய்யலையே, எனக்கு ஏன் கடவுள் ஒரு பிள்ளையை கொடுக்கல?
ஒருத்தருக்கும் ஒரு பாவமும் என் மனசறிஞ்சு செய்யவில்லையே முருகா, ஏன் இப்படி என்னை சோதிக்கிறீர்?
ஆமா, ஆனா பாவம் பண்ணவளாம் பத்து பிள்ளைய பெற்றெடுத்து சந்தோஷமா இருக்காள, நான் ஒரு பாவமும் செய்யலையே.
ஆமா, சந்தோஷமா இருக்காள. ஆமா, என்ன ஆச்சு?
என்ன? ஆனால் ஏன் கடவுள் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கல
ஆமா, ஒரு பிள்ளையை கொடுக்கவில்லை.
என்று அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கன்னி மேலு என்ன சொல்லி எழுத விளம்புகின்றாள்.
ஆமா, அவ என்னையா சொல்லுகின்றார்?
என் கணவா ராஜமன்னா, நான் ஆண்டி இருந்தாடி தேனா அந்த நரையதி பிச்சைக்கு தான் வந்தவரை பின்னால் வர சொன்னேனா?
என் கணவாராச மன்னா,
தாய் இல்லாத குழந்தைகளை தலையில் என்று அடித்தேனா? அன்னம் என்று கேட்டவர் அடுத்து வர சொன்னேன் என்று சொல்லி நாகக்கண்ணி ஏங்கி மனம் வாடுவாள். மங்கையான நாகக்கண்ணி பிள்ளை இல்லை என்று சொல்லி பெண் கொடியால் ஏங்குவாளா? மதலை இல்லை என்று சொல்லி மங்கை அவள் ஏங்குவாளா? குழந்தை இல்லை என்று சொல்லி குழந்தை இல்லை அந்த கோதை அவள் ஏங்குவாளா?
இல்லை என்று சொல்லி, இல்லை என்று சொல்லி
எனக்கு வண்டியில போட்டதாலோ வாரி உங்க பிள்ளை இல்லை, இறையதில வைத்ததாலோ எடுத்து உங்க மைந்தர் இல்லை, கும்பாவில வைத்ததாலோ குறையடிக்க பிள்ளை இல்லை, மைந்தன் வந்து பிறப்பார்களா பிறப்பாரா?
பிறப்பாரா
ஏ என் மனக்கவலை தீர்ப்பாரா தீர்ப்பாரா மன்னா பிறப்பாரா?
மனக்கவலை தீர்ப்பாரா தீர்ப்பாரா.
மன்னா, பிள்ளை இல்லையே, நான் என்ன பாவம் பண்ணன?
ஆமா ஆமா, நான் என்ன பாவம் செய்தேன்?
ஒரு பாவமும் செய்யவில்லையே மன்னா.
நான் ஒரு பாவம் அறியவில்லையே மன்னா.
இந்த நாகலோக பட்டணத்தில் ஆண்டியை அடித்தேனா?
பட்டணத்திலே
அந்தனரை ஏசினேனா?
அந்த நரை ஏசினேனா?
பிச்சைக்கு வந்தவரை நாம் பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
அதுவும் கிடையாதே.
ஆனால் கன்றுக்கு பால் இல்லாமல் கறந்து வித்த தோஷம் உண்டா?
ஆமா, கறந்து வித்த தோஷம் உண்டா?
அந்த பாவமும் செய்யலையே மன்னா.
அந்த பாவம் அறியவில்லையே மன்னா.
நான் என்ன மன்னா பாவம் செய்தேன்?
ஆமா, ஆனால்
ஆனால் கண்ணுக்குட்டிக்கு பால் இல்லாம கறந்து வித்தது அந்த காலத்துல பாவம், அப்படிதானம்மா?
ஆமையா ஆமையா ஆமா, இப்ப அப்படி கிடையாது.
ஆனா இப்ப அப்படியா? இப்போ கண்ணுக்குட்டிக்கு பால் இருந்தா தான் ஆச்சரியம், அப்படிதானே?
ஆச்சரியம் ஆச்சரியம். ஆமா, அந்த காலத்துல அதாவது கண்ணுக்குட்டி ஒரு காம்புல பால் குடிக்கும்,
ஆ,
ஆமா,
அது போக மிச்சம் மூணு காம்புல பால் கறப்பாங்க.
கறப்பாங்க.
கண்ணுக்குட்டிக்கு போக தான் மக்களுக்கு பால். இப்ப கண்ணுக்குட்டிய முன்னாடி இழுத்து கொண்டு கெட்டி கட்டி இருக்கிறது, கெட்டினதுக்கு நாலு காம்புல ரத்தம் வர முடிய பாலை கறந்து பண்ணையில கொண்டு ஊத்தியாகும்.
பால் பால். சரி, ஊத்தி ஆகும்.
ஆமா,
உன் கூட உன் கூட சேர்ந்தவ காசு பணத்துக்கு ஆசைப்பட்டவ தான் அப்படி ரத்தம் வர்ற வரைக்கும் பால் கறப்பாங்க.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லுகின்றாய்?
ஏம்மா
நான் பசுமாட்டை என் பிள்ளைய வளர்த்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா.
அப்ப பால் கறக்க மாட்டேன்?
பால் கறக்க மாட்டேன், கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துருவேன்.
அப்ப மாடு வளர்க்கறதுலே பிரயோஜனம் இல்லையே.
என்னய்யா அப்படி சொல்லுத?
ஆமா, உன்னை வச்சு எனக்கு ஐநூறுரூவா வருமானம் தான் உன்னை வீட்டில் வச்சிருக்கணும்.
மாடு ஆமா,
ஐநூறுரூவா செலவாகுதுன்னா நீ வீட்டில் இருந்து என்னத்துக்கு?
அது கரெக்டியா. யாரையுமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட எதிர்பார்ப்போட தான் எல்லாரும் தேடுவாங்க.
என்ன?
ஆமா.
எதிர்பார்ப்பு இல்லைன்னா எதுக்கு அவங்க எதுக்கு?
எதுக்கு
நம்மளை வச்சு ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம பக்கத்துல இருக்கணும், நம்மளை தேடி வருவாங்க.
இருக்கணும் இருக்கணும் தேடி வருவாங்க.
நம்மளை வச்சு காரியம் இல்லைன்னா நீ எதுக்கு அப்படி கால்ட்டு தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஆனால் அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கன்னி பெண்குடியால் அப்படியே அழுது புலம்புதா.
ஆமா, அந்த நாகக்கண்ணி பெண் கொடியால் அழுது புலம்புகின்றார்.
கன்றுக்கு பால் இல்லாமல் கறந்து வித்த தோஷம் உண்டா?
கறந்து வித்த தோஷம் உண்டா?
அப்படியே நான் வித்தாலும் ஊரு எட்டு என்று விற்கையிலே நான் பத்து என்று வித்தேனா?
ஆமா, நான் பத்து என்று வித்தேனாம், நான் செய்யவில்லையே மன்னா.
அந்த பாவம் செய்யவில்லையே மன்னா. ஏன் மன்னார் அவளுக்கு குழந்தை என்பது இல்லை மன்னா?
ஆமா,
அப்படியே அழுது புலம்புதா.
புலம்புகின்றார்.
பிள்ளை இல்லாத கவலை தானே பெருங்கவலை.
அதுதான் உண்மை.
என்ன
பிள்ளை இல்லாத கவலை தான் பெருங்கவலை.
எனக்கு வட்டில போட்ட சாதம்
வாழைக்காய பிச்சாச்சி
காலையில கிடைக்கும், ஆனால்
இல்லை நீ சும்மா இருயா. அதான் அதுவே பாரு.
அதுதான் நான் பார்த்தேன். ஆனால் வட்டில போட்ட சாதம் வாரி உங்க பிள்ளை இல்லை, இளையதில போட்ட சாதம் எடுத்து உங்க மைந்தன் இல்லை.
ஆமா, வாரி உங்க பிள்ளை இல்லையே, எடுத்து உங்க மைந்தன் இல்லையே.
ஆனால் கும்பாவில வைத்த சாதம் எனக்கு குறையளிக்க பிள்ளை இல்லையே மன்னா, நான் என்ன செய்யட்டும்?
ஆமா, இல்லை இல்லையே மன்னா, நான் என்ன செய்யட்டும்?
அதான் பாருங்க, இருக்கவங்களுக்கு அது எரிச்சல், இல்லாதவங்களுக்கு ஏக்கம்.
எரிச்சல், அது ஏக்கம்.
அப்படிதானம்மா?
என்னைக்குமே பக்கத்துல இருக்க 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 நமக்கு எரிச்சலா தெரியும்.
ஒருத்தங்க இருக்கும்போது அவங்களோட மதிப்பு தெரியாது, அவங்க இல்லைன்னு வை அப்பதான் அவங்களோட மதிப்பு தெரியும்.
தெரியாது தெரியாது. ஆமா, அதுதான் தப்பு.
அதான்
அதுதான் நம்ம சொல்றதுலே தப்பான வார்த்தைன்னா அதுதான்.
என்னதுமா?
இருக்கும் போதே நம்ம அருமையை தெரியாதவங்க, நம்மளை தேடாதவங்க, நம்ம இல்லாம போனதுக்கு அப்புறம் எப்படி தேடுவாங்க?
சரி, ஆ இப்போ தாத்தா மாரெல்லாம் இல்லாம பாட்டிமார் இருப்பாங்க பாரு, அவங்கள கூப்பிட்டு கேளு, அந்த கழுத்துல கிடக்க ஒரு கயிறோட அருமை என்னன்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஏன்யா அப்படிதான் கிடையாது.
பாட்டி இல்லாத தாத்தாவை கூப்பிட்டு கேளு, ஆயிரம் சண்டை போட்டாலும் காலையில என்னங்க மணி அஞ்சு மணி ஆயிட்டு எந்திரிச்சு டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு எனக்கும் டீயை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி எழுப்புவா.
அது கஷ்டம். என்னங்கவா வாங்கிட்டு வாங்க, எழுப்பணும்ல.
எவ்வளவு சண்டை போட்டாலும் அந்த காலத்து பாட்டிமார்கள் தாத்தாவுக்கு சாப்பாடு சரியான நேரத்துக்கு போயிருக்கா இல்லையான்னு அவ கொடுக்காட்டியும் பிள்ளைகிட்டயாவது கொடுத்து விட்டுருவா.
ஆமா ஆமா, கொடுத்து விட்டுருவாங்க.
ஏல ஏல உங்க அப்பா கிட்ட நான் சண்டை போட்டேன், நீ கொண்டு போய் குடு, ஆமா நான் கொடுத்தா வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பாட்டி அப்படி கவனிப்பாங்க.
ஆமா, இந்த கஞ்ச கொண்டு குடு. ஆமா ஆமா, அப்படி கவனிப்பாங்க.
அதுதான் ஒருத்தர் இருக்கும்போது அந்த மகிமை தெரியாது.
அது வேறய்யா.
என்னம்மா?
இவன் வந்து ஆமா,
ஆனால் அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் தேவி என்ற நாகக்கன்னி பெண்கொடியால் எனக்கு பிள்ளை இல்லையே மன்னா,
ஆமா, பள்ளியில் போய்
கும்பாவில வைத்த சாதம் எனக்கு குறையளிக்க வைந்தனில்லை.
குறையளிக்க மைந்தன் இல்லை.
என் கணவா ராஜமன்னா இந்த நாகலோக பட்டணத்திலே
ஆமா, நாகலோக பட்டணத்திலே
அவ மேலும் என்ன சொல்லி அழுது புலம்புகின்றாள்?
என்ன என்ன சொல்லி அழுது புலம்புகின்றார்?
எனக்கு கரை கரை கோந்தேங்காயிலே கையே அந்த மைந்தனில்லை,
கையே அந்த மைந்தன் இல்லையே,
நிறை குடத்து தண்ணீரிலே நின்ற நம்ம மைந்தனில்லை,
கரகோடத்து
தண்ணீரிலே நின்ற நம்ம மைந்தன்
இன்னைக்கு குறை குடத்து தண்ணீரில கோரி நிறைய பிள்ளை இல்லை.
ஓடு குறை
குறைகோடத்து தண்ணீரில
ஹலோ ஹலோ.
ஓடுறாசா.
கோரியாலம்ப பிள்ளை இல்லை.
அவன் மன்னனை இந்த கைகளோடு எனக்கு மடிபிடிக்க மைந்தனே, எனக்கு அம்மா அம்மா என்று சொல்லி, அம்மா அம்மா என்று சொல்லி என்ன அழைப்பதற்கு பிள்ளை இல்லை.
ஆமே. அம்மா அம்மா என்று சொல்லு, அம்மா அம்மா என்று சொல்லு,
ஓ,
அழைப்பதற்கு பிள்ளை.
என்ன சொல்லுகின்றா?
என்ன சொல்லுகின்றார்?
Hello hello. கறிக்கரைக்கும் தேங்காயில எனக்கு கையேந்த பிள்ளை இல்லை.
கையேந்த பிள்ளை இல்லையே,
நிறை குடத்து தண்ணீரிலே ஆனால் நிறை குடத்து தண்ணீரில நின்றளம்ப மைந்தன் இல்லை.
நின்றளம்ப மைந்தன் இல்லையே.
மண்ணடைந்த கைகளோடு மழை பெய்த முத்தத்தில விளையாடி வந்து மண்ணடைந்த கைகளோடு அம்மா அம்மானு ஓடி வந்து மடி பிடிக்க பிள்ளை இல்லை அப்படின்னு அந்த காலத்துல அழுது புலம்பி இருக்காங்க.
கைகளோடு விளையாடி வந்து கைகளோடு மடிபிடிக்க பிள்ளை இல்லை. ஆமா, அப்படியே தான், அப்படியே தான்.
அப்படிதானம்மா? மழை பெஞ்ச முத்தத்துல என்ன இருக்கும்?
மழை பெஞ்ச முத்தத்துல மண்ணும் ஜவதியுமா கிடக்கும்.
அந்த மண்ணுல போய் விளையாடி.